நம்ம ரஜினிகாந்த் சாருக்கு கடந்த முப்பதாம் தேதி திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருக்கு. இதனடுத்து பார்த்தீங்கன்னா அன்று நள்ளிரவே சென்னையில் உள்ள அப்போலோ மருத்துவமனையில ரஜினி சார் அனுமதிக்கப்பட்டார். தலைவருக்கு என்ன ஆனதோ அப்படின்னு ரசிகர்களுமே பதறிப்போன நிலையில அவர் வழக்கமான பரிசோதனைக்காகவே அனுமதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டது. பின்னர் அக்டோபர் ஒன்றாம் தேதி காலை இதயவியல் நிபுணர் சாய் சதீஷ் தலைமையிலான குழு ரஜினிகாந்த் சாருக்கு சிகிச்சையுமே அளிச்சாங்க. அதுல ரஜினி சாருடைய அடி வயிற்றில் ஏற்பட்ட வீக்கத்தை போக்க ஸ்டென்ட் வச்சிருக்காங்களாம். அதன் பின் பார்த்தீங்கன்னா ஐசியூல இருந்து சாதாரண வார்டுக்கு மாற்றப்பட்ட ரஜினி சார் கடந்த ரெண்டு தினங்களாகவே மருத்துவர்களுடைய கண்காணிப்புல இருந்திருக்காரு. இந்த நிலையில ரஜினிகாந்த் சாருடைய உடல்நிலை சீரானதை அடுத்து அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் நேற்று இரவு அவரை டிஸ்சார்ஜ் செய்துவிட்டு வீட்டுக்குமே அனுப்பியிருக்காங்க. நேற்று இரவு பதினோரு மணி அளவுல நம்ம ரஜினி சார் மருத்துவமனையிலிருந்து வீடுமே திரும்பிட்டார். குடும்பத்தினருடன் வீடு திரும்பிய ரஜினி சாருக்கான மருத்துவமனை வாயில காத்திருந்த ரசிகர்களை பார்த்து கையெடுத்து கும்பிட்டபடி கார்ல கிளம்பியிருக்காரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். நம்ம ரஜினிகாந்த் சார் குணமாகி வீடு திரும்பினாலுமே அவரால் ஷூட்டிங்ல தற்போதைக்கு பங்கேற்க முடியாத சூழ்நிலையுமே ஏற்பட்டிருக்கு. அதாவது நம்ம ரஜினி சார் சுமார் மூன்று வாரங்களாவது ஓய்வுல இருக்க வேண்டும் அப்படின்னு மருத்துவர்களுமே அறிவுறுத்தியும் இருக்காங்க. இதனால இந்த மாத இறுதி வரை அவர் ஷூட்டிங்ல பங்கேற்க மாட்டார் அப்படின்ற செய்தி கிடைச்சிருக்கு. சோ இதனடுத்து பாத்தீங்கன்னா தற்போது வீடு திரும்பிய ரஜினிகாந்த் அவர்களை பார்க்க ரசிகர்களை தாண்டி பல செலிபிரிட்டிஸுமே அவருடைய இல்லத்திற்கு செல்றாங்க. அப்போது எடுக்கப்பட்ட புகைப்படங்கள், வீடியோக்கள் கூட தற்போது சோசியல் மீடியாக்கள்ல வைரல் ஆகுது. சோ அதன்படி பாத்தீங்கன்னா தற்போது தவெக கட்சியுடைய தலைவர் Thalapathy Vijay அவர்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்களை நேர்ல சந்தித்து நலம் விசாரிக்க உள்ளாராம். சோ இந்த செய்தி தற்போது வெளியாகி சோசியல் மீடியாக்கள்ல படு வைரலுமே ஆகிட்டு இருக்கு. இது போன்ற தளபதியை பற்றி வெளியாகிற அனைத்து செய்திகளுமே நீங்கள் உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Thalapathy த்ரீ சிக்ஸ்டி அப்படின்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.